சீனி adhirasam பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த சீனி adhirasam தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் தீபாவளிக்கு கண்டிப்பாக இது செய்து பாருங்கள். சுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே கிறிஸ்பியாக அப்படியே உள்ளே சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவே சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு.
ம். ஓகே.
டேஸ்ட்டு சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இதே பக்குவத்தில் செய்து பாருங்கள், பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாங்க. சீனி adhirasam அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். தீபாவளிக்கு செய்து அசத்துங்க. கண்டிப்பாக recipe யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. சீனி adhirasam பண்ணுறதுக்காக மாவு பச்சரிசின்னு சொல்லி கடைகளில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த மாவு பச்சரிசி வாங்கிக்கோங்க. அது வந்து மெசரிங் கப்பில் 1.5 கப்பு அரிசி நான் எடுத்திருக்கேன். அந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு இது போல் நல்லா ஒரு வடிகட்டியில் நல்லா தண்ணியை வடிய விட்டுருங்க. சுத்தமாக தண்ணி வடிஞ்சிடணும். அது தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிஞ்சதுக்கப்புறம் இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துட்டு இது போல் நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. நான் இது போல் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. கட்டிகள்லாம் இருந்துச்சு லைட்டாக, அது வந்து நான் கையிலேயே உடச்சி விட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் சலிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா என்னை போலவே நீங்களும் செஞ்சுக்கலாம். கட்டிகள்லாம் இருக்காது. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே 1.25 கப்பு சர்க்கரை சேர்த்துட்டு அந்த சர்க்கரை முங்குற அளவுக்கு கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுருங்க. இது வந்து நல்லா கொதித்து அந்த பாகு பதம் வரணும். இங்கே பாருங்கள், தண்ணியில் விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரைஞ்சி போகக்கூடாது. இது வந்து ரெடி ஆகலை, இன்னும் ஒரு 2 கொதி கொதிச்சா ரெடி ஆயிரும். மறுபடியும் எடுத்து விடும்போது நல்லா அழகாக இது போல் நல்லா உருண்டு பந்து மாதிரி வந்துச்சுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் இதுதான் பக்குவம். இதுக்கு மேலேயும் கொதிச்சிடக்கூடாது. போதும், இதுவே போதும். இந்த மாதிரி வந்ததும் எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் எல்லாமே ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்கேஸ் பாகு அதிகமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து நல்லா கெட்டியாக வரும்போது டக்குன்னு நிறுத்திடலாம். கொஞ்சம் பாகு இருந்தால் கூட பரவாயில்ல, மீதானா கூட பரவாயில்லைங்க. அது நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே இதில் அதிகமாக போயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டந்தாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைனா விட்டுடலாம். இப்போ இது போல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா பாகுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கணும், கெட்டியாக இருக்கணும் இந்த மாதிரி. அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம சூடு ஆற வச்சிடணும். இதுக்கு மேலே நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சுருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது பாருங்கள், அடுத்த நாள் நான் adhirasam சுட போகிறேன். மாவு பாருங்கள் இப்படி தான் இருக்குது. நல்லா அப்படியே கையில் ஒட்டாமல் நல்லா அழகாக பந்து மாதிரி உருட்டுறதுக்கு வருது. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கேங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ்க்கு adhirasam வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்து பந்து போல் உருட்டிக்கோங்க. இது தட்டுறதுக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ண பால் கவர் எடுத்துக்கோங்க. கையிலையும் பால் கவர் மேலேயும் எண்ணெயோ நெய்யோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும், ஈஸியாக இருக்கும். நான் வந்து மீடியம் சைஸ் adhirasam தான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுவும் ஓட்டை adhirasam போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து மீடியமாக மொத்தமாக கொஞ்சம் மொத்தமாக தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு சூடான எண்ணெயில் சேர்த்துட்டேன். இது வந்து சேர்த்த கையோட ஸ்பூன் வைக்காதீங்க. அப்படியே அது புசுன்னு மேலே வந்ததும் அப்படியே எண்ணெய் வந்து கொஞ்சமாக எடுத்து எடுத்து போடுங்க மேலே. திருப்பி போட்டு திருப்பி போட்டு பக்குவமாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி. இப்போ இன்னொரு அதிரசமும் இது கூடவே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்படியே நீங்கள் 2, 3, 4ன்ட்டு உங்களுக்கு முடிஞ்சால் ஒட்டுக்கா நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் ஒரே டைமில். டக்கு டக்கு டக்குன்ட்டு. தேவைப்பட்டால் நீங்கள் 2 பால் கவர் எடுத்துக்கலாம். 2 தட்டுக்கு மேலே வச்சு 2 பால் கவர் வச்சு டக்கு டக்கு டக்குன்ட்டு நீங்கள் இந்த மாதிரி சுட்டு எடுத்திங்கன்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அதுவும் பாருங்கள் நல்லா புஸ்ஸுன்னு மேலே வந்துருச்சு. இதே மாதிரி செய்து பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து இதை நான் ஃபஸ்ட்டு போட்டதை நான் எடுத்துட்றேன். இந்த மாதிரி இன்னொரு தோசை கரண்டி மாதிரி ஒன்று வச்சுட்டு இது போல் ரெண்டையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த எக்ஸஸ் ஆயிலெலாம் வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நான் திருப்பி போட்டுறேன். இது வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாங்க. இன்னொரு தோசை கரண்டி மாதிரி ஒன்று வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா எக்ஸஸ் ஆயிலெலாம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. adhirasam நீங்கள் நல்லா இந்த கலருக்கு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். மாவாக இருக்காமல் நல்லா உள்ளே வெந்து வரும். அழகாக அந்த அதிரசத்தோட மேல் தோல்லாம் உறிஞ்சி சூப்பராக வருங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா புஸ்ஸுன்னு மேலே வந்திருக்கு. இப்போ இதையும் நான் திருப்பி போட்டுறேன். இது போல் எல்லா அதிரசமும் நீங்கள் பக்குவமாக சுட்டு எடுத்துக்கோங்க. என்னோடய சுவையான சீனி adhirasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் சுட்ட கையோடவே சூடாக அப்படியே ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நீங்களே சவுண்டு கேட்டு பாருங்கள். நல்லா வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக recipe யை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். சூடெல்லாம் ஆறி கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக ஆயிடுச்சுங்க. அதை நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பிச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.